كالبدر إذ تجلى بمكة أهلا، وخيره قد حلى، وخيره قد حلى، وخيره قد حلى.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: يظلهم الله يوم القيامة يوم لا ظل إلا ظله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனது குறைவில்லா அன்பும் நிறைவான கருணையும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அவ்வழியை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இன்னும் இந்த ஜும்மாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் வர இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை புனிதமானதாக ஆக்கி இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதனுடைய பொறுப்பை தனக்கானதாக ஆக்கியிருக்கிறான்.
எந்த ஒரு மார்க்கமும் எந்த ஒரு கொள்கையும் உலகில் நாம் காணுகின்ற கோட்பாடுகள், கொள்கைகள் அத்துணையும் நமது மார்க்கத்தை போன்று பாதுகாக்கப்பட்டதா என்பதாக சொன்னால் அது ஒரு சதவீதம் கூட இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கும். நமது மார்க்கத்தினுடைய வழிகாட்டி நூலாக இருக்கக்கூடிய, வேதமாக இருக்கக்கூடிய குர்ஆனுடைய பாதுகாப்பும் சரி, வழிகாட்டியாக வந்த எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழியாக இருந்தாலும் சரி, எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களாக வந்த சஹாபாக்களுடைய வரலாறும் அவர்கள் நபியோடு குர்ஆனோடு அணுகிய முறைகளையும் பாதுகாத்ததை போன்று வேறு எந்த மத கொள்கைகளையும் இந்த உலகம் பாதுகாக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதனுடைய பொறுப்பை தனக்கானது என்பதாக எடுத்துக்கொண்டான். வேதத்தை இறக்கி வேதத்தினுடைய பாதுகாப்பை மனிதர்களிடம் ஒப்படைக்கவில்லை. இந்த வேதத்தினுடைய விளக்கமாக வழிகாட்டியாக வந்த நபி நபி நபிமார்களிடம் இதனை ஒப்படைக்கவில்லை. மாறாக அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய வார்த்தை, இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர, நாமே இந்த வேதத்தை இறக்கினோம், வைன்னா லஹு லஹாஃபிதூன், நாமே அதனை பாதுகாப்போம். இறக்கியது மட்டுமல்லாமல் பாதுகாப்பதனுடைய முழு பொறுப்பை தனக்கானதாக எடுத்துக்கொண்டதின் காரணமாக குர்ஆன் சார்ந்த மார்க்கம் சார்ந்த அத்துணை விஷயங்களையும் அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான். அத்துணை நபர்களுடைய நபியினுடைய செய்திகளையும் அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான். யாரும் சொல்லிவிட முடியாது. இஸ்லாத்தினுடைய விஷயத்தில் மார்க்கத்தினுடைய விளிம்புகளில் இது இது இடைச்செருகலாக சொல்லப்பட்டது. நபிமொழிகளில் நபிமொழிகளில் இதுவெல்லாம் தவறாக பதியப்பட்டிருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எதுவெல்லாம் நேர்வழிக்காக அல்லாஹ் இந்த மனித சமூகத்திற்காக கொடுத்திருந்தா கொடுத்தானோ அனுப்பி வைத்திருக்கிறானோ அதையெல்லாம் முழுவதுமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இதனை பாதுகாப்பதனுடைய நபர்களையும் இந்த சமூகத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்.
இதில் குறிப்பாக இந்த குர்ஆனையும் குர்ஆன் சார்ந்த மார்க்கத்தையும் பாதுகாப்பதனுடைய கருவியாக அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதாக இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்பட வேண்டும். அதில் கடமை உணர்வு கொண்ட ஒரு எண்ணம் இருப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த குர்ஆனை என்னின் மூலமாக பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை என்னை கொண்டு பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் இந்த ரசூலுடைய போதனைகளையும் நபிவழி செய்திகளையும் என்னை கொண்டு பாதுகாக்க வேண்டும் என்பதாக உலகில் வாழும் ஒவ்வொரு முஸ்லீமும் ஆசைப்பட வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீமும் அதில் வேட்கையாக இருக்க வேண்டும். ஏன்? நாளை மறுமை நாளில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியை நபி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் கேட்பான், என்னுடைய குடும்பத்தார்கள் எங்கே? என்னுடைய குடும்பத்தார்கள் எங்கே? மலக்குமார்கள் ஆச்சரியப்பட்டு கேட்பார்கள், யா அல்லாஹ், நீ அல்லாஹு சமத், நீ எதை எந்த பொருளையும் எந்த நபருடைய தேவையும் அற்றவனே, நீ மனைவியினுடைய தேவை இல்லாதவன், நீ குழந்தைகளுடைய தேவை இல்லாதவன், நீ எந்த ஒரு பொருளினுடைய நபருடைய தேவையும் அற்ற பரிசுத்தமான இறைவன் அல்லவா நீ, உனக்கு எப்படி குடும்பம் இருக்கும்? அல்லாஹ் சொல்லி காட்டுவான், அஹலுல் குர்ஆனி வ ஹாஸத்து, குர்ஆனுடையவர்களும் குர்ஆனை மனனம் செய்தவர்களும் குர்ஆனுக்காக பாடுபடுபவர்களும் குர்ஆனை பாதுகாப்பதற்காக முயற்சி செய்பவர்களும் தான் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நம்மளுடைய உள்ள உள்ளத்தில் பதிய வைப்பது நமது கடமையாக இருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்துணை மனிதர்களுக்கும் குறிப்பாக இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அவரவர்களுடைய தகுதிக்கு தக்கவாறு இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதனுடைய பொறுப்பை தந்திருக்கிறார். சிலர்கள் தலைவர்களாக இருப்பார்கள், சிலர்கள் இமாமுகளாக இருப்பார்கள், சிலர் சிலர்கள் மக்தபினுடைய இந்த குர்ஆனை போதிக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருப்பார்கள். இதன் வரிசையில் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு வாலிபர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். வாலிபர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். எந்த ஒரு நபியும் அறுபது வயது முதிர்ந்த நபர் அல்ல. எந்த ஒரு வயது எந்த ஒரு நபியும் பெண்ணாக அனுப்பப்படவில்லை. இந்த உலகத்தில் சீர்திருத்தவாதியாக தீர்க்கதரிசியாக வந்த அத்துணை நபிமார்களும் நாற்பது வயது கொண்ட வாலிபர்களாக இருந்தார்கள். அப்ப இந்த இஸ்லாத்தை பாதுகாப்பதனுடைய மிகப்பெரிய கட்டமைப்பில், மிகப்பெரிய உருவாக்கத்தில் வாலிபர்கள் இன்றியமையாதவர்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாம் நாடும் வாலிபம் என்ன? இஸ்லாம் எந்த வாலிபர்களை நாடுகிறது? எப்படிப்பட்ட வாலிபர்களை இந்த இஸ்லாம் தனக்குள்ளாக உருவாக்கி இருக்கிறது? இந்த இஸ்லாம் எப்படிப்பட்ட வாலிபர்களை இந்த இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக நீங்கள் முன்வர வேண்டும் என்பதாக அறைகூவல் விடுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வாலிபர்கள் யார்? முதலாவது சொன்னாங்க, இறையச்சமுள்ள, இறை நம்பிக்கையுள்ள, அல்லாஹுவின் மீது, இந்த மார்க்கத்தின் மீது நம்பிக்கை கொண்ட இறை நம்பிக்கையாளர்களான வாலிபர்கள் இந்த இஸ்லாம் நாடு. பல கொள்கைகளை, பல கோட்பாடுகளை, பல உணர்வுகளை தமக்குள் கொண்டு இருந்தாலும், நான் இப்படிங்க, என்னுடைய கொள்கை இப்படிப்பட்டது, என்னுடைய உணர்வு இப்ப இதை சார்ந்தது, என்னுடைய கோட்பாடுகள் இந்தந்த வகைகளை சார்ந்தது என்பதாக நாம் சொல்லிக் கொண்டாலும், என்னுடைய அடிப்படையான கொள்கை இறை நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹின் மீது உண்டான நம்பிக்கை கொண்ட நான் ஒரு உண்மையான முஃமினான வாலிபனாக இருப்பதைத்தான் இஸ்லாம் நாடுகிறது. அப்படிப்பட்ட வாலிபர்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட அத்தாட்சிகளை தருகிறான், எப்படிப்பட்ட உதவிகளை புரிகிறான். சர்வ வல்லமை கொண்ட அல்லாஹ் அப்படிப்பட்ட நபர்களை, அப்படிப்பட்ட வாலிபர்களை அவர்களுக்காக இந்த உலகத்தினுடைய கால சூழல்களை அல்லாஹ் மாற்றி அமைக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் கஹ்ஃப் குகைவாசிகள் என்ற அத்தியாயத்தை முழுவதுமாக இறக்கி, அதிலும் முக்கியமாக அதில் சொல்லப்படக்கூடிய சம்பவம் என்னவென்று சொன்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கு பின்பாக வாழ்ந்த ஒரு கிராமவாசிகளை பற்றி அல்லாஹ் அதில் குறிப்பிடுகின்றார். அந்த கிராமவாசிகள் அல்லாஹுடைய இறை மறுப்புக்கு தோதுவாக, அல்லாஹுடைய இறை நம்பிக்கைக்கு மாற்றமாக சில காரியங்களை அந்த ஊர் கிராமத்தார்கள் செய்கிறார்கள். அல்லாஹுடைய பெயர் அல்லாத சிலைகளுக்காக, அல்லாஹ் அல்லாத நபர்களுக்காக உயிரினங்களை பலியிடுகிறார்கள். அல்லாஹுடைய வணக்கம் அல்லாத விஷயங்களை வணக்கமாக இபாதத்தாக எண்ணி ஊர் முழுக்க திருவிழாவை போன்ற ஒரு ஏற்பாடை செய்கிறார்கள். அதிலே இறை மறுப்பினுடைய, இறை அங்கீகாரம் இல்லாத பல நடவடிக்கைகள் அந்த திருவிழாவில் ஏற்பாடா நடைபெறுகிறது. இதனை கண்டு வெறுத்தவர்களாக இதனை கண்டு அந்த செயல்பாடுகளை எல்லாம் இறை நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டது, மாற்றமானது, இது அல்லாஹ் ஒப்புக்கொள்ளாத விஷயங்கள், நடவடிக்கைகள் என்பதாக அந்த செயல்பாடுகளை வெறுத்தவர்களாக ஏழு வாலிபர்கள் அந்த கிராமத்தை விட்டு ஒதுங்கி ஒரு குகையில் தஞ்சம் புகுகிறார்கள். அதற்குத்தான் குகைவாசிகள் என்பதாக அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்குகிறான். எது எந்த நோக்கத்திற்காக அந்த வாலிபர்கள் ஒதுங்கினார்கள், கிராமத்தை விட்டு தனித்து புறப்பட்டார்கள்? ஒரே ஒரு காரணம், அல்லாஹ் சொன்ன, அல்லாஹுக்கு உவப்படாத, அல்லாஹ் பிரியப்படாத செயல்பாடுகளை என்னுடைய கிராமத்தார்கள், என்னுடைய ஊர்வாசிகள், என்னுடைய உறவினர்கள் செய்கிறார்கள், அதற்கு நான் ஒப்பாகவில்லை, அதற்கு நான் உடன்படவில்லை. எனவே ஈமானை, எங்களுடைய ஈமானை பாதுகாத்தவர்களாக, நான் அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய ஈமானை ஒப்படைத்தவர்களாக இந்த கிராமத்திலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்ற எண்ணத்தோடு வெளியேறினார்கள். அல்லாஹ் கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய வாலிபர்களுக்கு இந்த வாலிபர்களை சாட்சியாக, அத்தாட்சியாக அல்லாஹ் ஆக்கிவிட்டார். எப்படிப்பட்ட அவர்களோடு இருந்த ஒரு நாய், ஹம்ரான் என்று சொல்லக்கூடிய நாயையும் அல்லாஹ் சொர்க்கத்திற்கு வாக்களிக்கப்பட்ட ஒரு பிராணியாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். ஏனென்று சொன்னால், இந்த குகைவாசிகளோடு சேர்ந்த அந்த நாய், இந்த குகைவாசிகளுக்கு என்ன நன்மாராயம் கிடைக்குமோ அந்த நன்மாராயத்தை அந்த நாய்க்கும் கொடுக்கிறான். எத்தனை வருஷம் தூங்க வச்சான் அல்லாஹ்? முன்னூறு ஆண்டுகள் தூங்க வைத்தான் என்பதாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. முன்னூறு ஆண்டு ஒரு மனிதன் தரையில படுத்து தூங்க முடியுமா? சாத்தியமா? அறிவியல் இது சாத்தியமாகுமா? அல்லாஹ் அவர்களை தூங்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்தான். அல்லாஹ் தன்னுடைய திருமறைகளை சொல்லுவான், அல்லாஹ் சூரிய உதயின் உதயத்தினுடைய மறைவினுடைய எந்த ஒரு இடர்பாடுகளையும் அந்த குகைவாசிகளுக்கு ஏற்படாதவாறு அந்த உதயத்தையும் மறைவையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். இரண்டாவதாக சொன்னார்கள், ஒரு ஒவ்வொரு மலக்கையும் ஏற்பாடு செய்து அந்த ஏழு நபர்கள் தூங்குகின்ற பொழுது வலப்புறமாக இடதுபுறமாக அவர்களை புரட்டி போடுவதற்காக மலக்குமார்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்தான். ஏன்னா ஒரே இடத்துல படுத்திருந்தா அசையாத பொருளின் மீது என்ன வரும்? கரையா வரும், புழு பூச்சிகள் வரும். அதனை உட்கொள்வதற்காக முற்படும் என்பதற்காக, அதனை விட்டும் தடுக்க வேண்டும் என்பதற்காக மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் அந்த வாலிபர்களை பாதுகாத்தான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இதைத்தான் இஸ்லாம் நாடுகிறது. இரையச்சமுள்ள வாலிப சமூகம் நம்மிடம் வேண்டும்.
இறை நம்பிக்கை கொண்ட வாலிபர்கள் நம்மளிடம் வேண்டும். அல்லாஹ்னா யாருன்னு தெரியுமா நம்மளுடைய வாலிபர்களுக்கு? அல்லாஹ் எப்படிப்பட்ட தன்மைகள் கொண்டவன் என்பதாக நமக்கு தெரியுமா? நம்மளுடைய வாலிபர்களுக்கு தெரியுமா? நாம் படித்து கொடுத்திருக்கிறோமா? இறை நம்பிக்கையான வாலிபர்கள் இந்த இஸ்லாம் நாடுகிறது. இரண்டாவது சொன்னார்கள், இறையச்சமுள்ள அல்லாஹுவை பயப்படக்கூடிய வாலிப கூட்டம் இந்த இஸ்லாம் நாடுகிறது. அல்லாஹுவை பயப்படக்கூடிய வாலிபர்கள் யார்? பனி இஸ்ரவேலர்கள்ல ஒரு மலை பிரதேசமாக மூன்று வாலிபர்கள் தன்னுடைய தேவைக்காக நடந்து கொண்டு போகும் பொழுது நல்ல மழை, நடக்கும் அளவிற்கு கூட அந்த மழை இல்ல, சரியான மழை. அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு குகைக்குள்ள அந்த மலையை விட்டும் தன்னை பாதுகாப்பதற்காக குகைக்குள்ள போறாங்க. மலையினுடைய உச்சியிலிருந்து மழையின் காரணமாக, பெய்யக்கூடிய மழையின் காரணமாக உருண்டு வந்து ஒரு பாறை அந்த குகையினுடைய வாசலை அடைத்து விடுகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, வாலிபர்களாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சமூகத்தில் எத்துணை வாலிபர்கள் இருக்கிறார்களோ அவரவர்களுடைய இரவையும் பகலையும் அல்லாஹிற்கு பாத்தியப்பட்டதாக, அல்லாஹிற்கு அஞ்சிய நிலையில் கழிக்கப்படுகின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ தவறுகள் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அச்சத்தோடு விடுகிறோமா, அல்லது யாரு பார்த்தாலும் பரவாயில்லை என்பதாக அந்த பாவங்களை மேற்கொள்ளுகின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்று நபர்களும் அந்த குகையில் அகப்படுகிறார்கள், வெளியே போக முடியல. அதுல ஒருத்தர் சொல்றாரு, இது அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட நமக்கு சோதனை. இந்த சோதனையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்த, நம்மளுடைய வாழ்வில் செய்த நல் நல்ல அமல்களை வைத்து, நல்ல கருமங்களை வைத்து நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம், அல்லாஹ் இதற்கான விமோச்சனத்தை தரக்கூடும் என்பதாக ஒருத்தர் சொல்கிறார். ஒருத்தர் உடனே துஆ செய்கிறார், யா அல்லாஹ், என்னிடம் ஒரு கூலியாளி, ஒரு தொழிலாளியை நான் வேலைக்கு அமர்த்தினேன். அவருடைய வேலை காலை பொழுதிலிருந்து மாலை பொழுது வரைக்கும் நேரம் என்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அவருக்கு இத்துணை கிலோ கோதுமை என்பதாக நான் முடிவு செய்திருந்தேன். வேலை முடியும் நேரத்திற்கு முன்பாக அவர் வேலையை முடித்துவிட்டு அந்த கூலியை வாங்காமல் என்னிடம் இருந்து சென்று விட்டார். நான் உனக்கு பயந்து, உன் மீது அச்சப்பட்டு, உன்னை பயந்து நான் என்ன செய்தேன், அந்த அவருக்கு கொடுக்கக்கூடிய கூலியின் அளவை எடுத்துக்கொண்டு ஒரு ஒரு நிலத்தில் விவசாயம் செய்தேன். அந்த நிலத்தின் மூலமாக, விவசாயம் செய்ததன் மூலமாக ஒரு மாடினுடைய மந்தையை வாங்கினேன். கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வந்தாரு.
எஜமானரே, நான் செய்த வேலைக்குண்டான அந்த கொஞ்சம் அளவுள்ள கோதுமை எனக்கு தாருங்கள், என்னுடைய கூலியை எனக்கு தாருங்கள் என்பதாக கேட்டு வந்தார். நான் அவரிடம் சொன்னேன், இந்த இடத்தில் இருக்கக்கூடிய மாட்டின் மந்தையை நீ ஓட்டி செல்வாயா? அப்ப அவர் சொன்னாரு, நான் கேட்டது ஒரு அஞ்சு கிலோ கோதுமை அளவுள்ள ஒரு அளவு தான் நான் கேட்டேன், நீங்க மாட்டினுடைய மந்தையை அழைத்து செல் என்பதாக சொல்லுகிறீர்கள், என்ன காரணம்? அப்ப நான் சொன்னேன் அந்த கூலியாளிட்ட, உனக்கு கொடுக்கக்கூடிய கூலியை வைத்து நான் ஒரு நிலத்தில் விவசாயம் செய்து அதில் வந்த லாபத்தை கொண்டு இந்த மாட்டினுடைய மந்தையை வாங்கினேன், எனவே உன்னுடைய கூலிக்குண்டான பகரம்தான் இது, எனவே நீ அழைத்து செல் என்பதாக சொன்னார். அவரும் சந்தோஷமான நிலையில் அந்த மாட்டின் உடைய மந்தையை அழைத்து சென்றார் என்பதாக சொல்லி முடித்து சொல்கிறார், யா அல்லாஹ், இந்த செயலை நான் உன்னுடைய திருப்திக்காக மட்டுமே செய்தேன், உன்னை பயந்து மட்டும்தான் அந்த கூலியாளினுடைய கூலியை நான் எடுத்துக்கொள்ளாமல் நான் உட்கொள்ளாமல் அவருக்கு பங்கு கொடுத்தேன் என்பதாக சொல்லும் பொழுது அந்த பாறை கொஞ்சம் சற்று விலகியது. இரண்டாவது அவர், யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு தாய் தந்தை இரண்டு நபர்களும் என்னுடைய வாழ்க்கையில் உயிரோடு இருந்தார்கள். நான் ஆட்டினுடைய பாலை இரவில் அவர்களுக்கு உண்ண கொடுத்து விட்டு என்னுடைய குழந்தைக்கும் மனைவிக்கும் கொடுத்து விட்டு தான் நான் கண்ணயருவேன். நான் வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அதற்கு முன்பாக என்னுடைய தாய் தந்தையும் தூங்கிட்டாங்க. தூங்குன தாய் தந்தை எழுப்பவும் மனசில்லை, அவங்களுக்கு கொடுக்காம என்னுடைய மனைவிக்கும் குழந்தைக்கும் கொடுக்கவும் மனசில்லை. அவங்க எந்திக்கிற வரைக்கும் நான் முழிச்சே இருந்தேன். அவர்களுடைய கால் காலடிக்கு கீழாக இந்த பாலை உண்ணாமல் அவர்கள் உறங்கியது உன்னுடைய தண்டனைக்கு என்னை என்னை ஆளாக்கி விடுமோ என்பதாக அஞ்சியவனாக நான் தாய் தந்தையினுடைய காலடியிலேயே அவர்கள் துயிலிலிருந்து எழும் வரைக்கும் நான் காத்திருந்தேன். இது செய்தது உன்னுடைய அச்சத்திற்காக, உன்னை பயந்துதான் என்னுடைய தாய் தந்தைக்கு நான் பேணி நடந்தேன் என்பதாக சொல்லும் பொழுது அந்த பாறை சற்று விலகியது. மூன்றாவது வாலிபர் துஆ செய்கிறார், யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்திலே எனக்கு பிடித்த ஒரு பெண்மணி என்னுடைய சிறிய தந்தையின் மகள், அவள் என்னுடைய இச்சைக்கு இணங்க வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டு அவளிடம் நெருங்கும் பொழுது என்னுடைய தேவையை நூறு திருகத்தை நீ பூர்த்தி செய் என்பதாக சொன்னால் நான் நூறு திருகத்தை எடுத்துக்கொண்டு அவளிடம் சென்றேன். அவள் என்னுடைய இச்சைக்கு இணங்குமாறு என்பதாக கட்டுப்படும் பொழுது, அவளுடன் தவறான முறையில் நடந்து கொள்ளும் பொழுது அவள் சொன்னார், இத்தகில்லா, அல்லாஹுவை பயந்து கொள் என்பதாக சொன்ன அந்த வார்த்தையை கண்டு, அந்த வார்த்தையை கேட்டு உன் மீது அச்சப்பட்டவனாக, உன்னை பயந்தவனாக நான் தவறிலிருந்து மீண்டெழுந்தேன், இதை செய்தது முழுக்க முழுக்க உனக்காக ரப்பே என்பதாக துஆ செய்யும் பொழுது அந்த பாறை சற்றுமாக விளங்கியது. மூன்று நபர்களும் வெளியே வந்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, வாலிபர்களாக இருக்கக்கூடிய நாம், அல்லது நாம் வாலிபத்தை கடந்துதான் வந்திருக்கிறோம். இப்போதும் நமக்கு நேரம் முடிய முடிந்து விடவில்லை. நாம் செய்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய தருணம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இப்படிப்பட்ட வாலிபர்களை நம்மளுடைய சமூகம் எதிர்பார்க்கிறது. பாவத்தை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். பாவம் செய்யக்கூடிய தருணம் வந்தாலும் அல்லாஹுவை கண்டு அஞ்சி, அல்லாஹுவை அஞ்சியவனாக நான் பாவம் செய்யாமல் இருப்பதைத்தான் இஸ்லாம் நாடுகிறது. மூன்றாவது இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வாலிபன் என்னவென்று சொன்னால், இந்த சமூகத்தை ஆளக்கூடிய, இந்த சமூகத்தை சமாளிக்கக்கூடிய ஆற்றல்கள் இந்த வாலிபர்களிடத்தில் வேண்டும். பதினெட்டு வயது நிரம்பிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பதினெட்டு வயது, அவங்கள்ட்ட அந்த காலத்துல அந்த நேரத்துல அவர்களிடம் இருந்த திறமை என்னன்னு சொன்னா, ஒட்டகத்தை பராமரிக்கக்கூடிய நுணுக்கம் இருந்தது. ஒட்டகம் எந்த வகை ஒட்டகம் எப்படிப்பட்ட உணவுகளை உட்கொள்ளும், எப்படிப்பட்ட உணவுகளை உட்கொள்ளக்கூடிய ஒட்டகம் எப்படிப்பட்ட ஒட்டகங்களை தன்னுடைய வயிற்றில் சேமிக்கும் என்பதாக இந்த அளவுக்கு அதனுடைய அசைவோடுதலுடைய முதல் கொண்டு ஒட்டகத்தினுடைய நுணுக்கத்தை அறிந்தவர்கள். வரலாறு பேசக்கூடிய நபர்கள் நிறைய நபர்கள் சொல்லுவாங்க, நாமளும் கேள்விப்பட்டது, ஒட்டகம் கூட மேய்க்க தெரியாதவருக்கு அல்லாஹ் உலகத்துல நான்கில் மூன்று பாகம் என்ன செஞ்சா ஆட்சி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தா. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. பதினெட்டு வயசுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்த திறமைகள், முதலாவது ஒட்டகத்தினுடைய நுணுக்கத்தை அவர்கள் அறிந்திருந்தார்கள். இரண்டாவது அவர்கள் மிகப்பெரிய மல்யுத்த வீரர். மூன்றாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுது எழுத தெரியும், எழுத்தறிவு பெற்றவர். நான்காவது அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவிஞர். இப்ப இருக்கக்கூடிய பதினெட்டு வயசு பையனை கூப்பிட்டு செவ்வையில ஒரு அடி அடிச்சோம்னா அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்கு அவன் நிற்பானான்னு தெரியாது. அல்லது பதினெட்டு வயது நிரம்பிய, பத்தொன்பது வயது, இருபத்தி அஞ்சு வயது நிரம்பிய ஒரு வாலிபனுக்கு எத்துணை திறமைகள் உன்னிடம் இருக்கிறது என்பதாக கேட்டால் தமிழ் கூட வாசிக்க தெரியுமா?
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சமூகத்தை ஆளக்கூடிய சமூக சிந்தனை கொண்ட வாலிபர்களிடத்தில் தேவையான திறமைகளை நாம் கொடுத்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பதினெட்டு வயசுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்த திறமைகள் என்ன? இருபத்தி எட்டு வயசுல ஜெருசலத்தை முற்றுகை முற்றுகையிடக்கூடிய சலாஹுதீன் அய்யூபி என்று சொல்லக்கூடிய வாலிபர்களுக்கு இருந்த திறமை என்ன? கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வருட பதினெட்டு வரைக்கும், இரண்டாம் உலக போர் வரைக்கும் ஜெருசலம் முஸ்லிம்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்ததற்கு காரணம் யாருன்னு சொன்னா சலாஹுதீன் அய்யூபி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வாலிபர். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நான்காவது இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வாலிபம் குர்ஆனுடைய தொடர்பு கொண்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். குர்ஆனுடைய தொடர்பு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆனுடைய தெளிவு எந்த சமூகத்திட இல்லையோ, குர்ஆனுடைய தொடர்பு எந்த வாலிப சமூகத்திடம் இல்லையோ, அவர்கள் இந்த சமூகத்தை இல்லை, அவர்களை கூட ஆளுவதற்கு அவர்கள் தகுதியற்றவர்கள். இந்த மஹல்லாவே அல்ல, இந்த ஊர் அல்ல, ஒரு கவுன்சிலர் அல்ல, ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி இல்ல, அவரை கூட ஆள்வதற்கு தகுதி இல்லாத நபர் யாருன்னு சொன்னா குர்ஆனுடைய தொடர்பு, குர்ஆனுடைய தெளிவு இல்லாத வாலிபர் என்பதாக சொல்லி காட்டினார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனுடைய தெளிவு என்ன? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவில் இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக நடைபெறக்கூடிய ஒரு காட்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தொழுகையில் ஓதுகிறார்கள், வமா ஹுவ பிகௌலி ஷாயிர், இந்த வசனத்தை ஓதுகிறாங்க. அதுவரைக்கும் நபிக்கு இறங்கக்கூடிய வசனங்கள், நபி பேசக்கூடிய ஆயத்துகள், வசனங்கள் அத்துணையும் கவிஞர், அது ஒரு கவிஞனுடைய சொல் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளத்தில் இருந்தது. வமா ஹுவ பிகௌலி ஷாயிர், இந்த வசனம் என்பது கவிஞனுடைய வசனம் அல்ல, கவிஞனுடைய வார்த்தை அல்ல என்பதாக அல்லாஹ் ஆயத்திறக்கிறான். அவங்க சொல்றாங்க, இவ்வளவு அழகான ஒரு அற்புதமான வசனமாக இருக்குது, இது கவிஞராக இருக்கும், கவி பாடக்கூடிய ஒரு கவிஞனுடைய சொல்லாக இருக்கும் என்பதாக யோசிக்கும் பொழுது, வமா ஹுவ பிகௌலி ஷாயிர், நீ யோசிக்கிற மாதிரி இது கவிஞனுடைய வார்த்தை அல்ல. அடுத்ததாக அவங்க யோசிக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதாவது ஜோதிட ஜோசியம் செய்யக்கூடிய ஜோதிடனுடைய வார்த்தையாக இருக்கும் என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் அதற்கு ஏற்றாற்போல் வசனத்தை இறக்கிறான். இது ஜோதிடனுடைய ஜோசியக்காரனுடைய சொல்லும் அல்ல. அடுத்ததாக அல்லாஹ் ஆயத்தை இறக்கிறான், தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன், இது அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பிடமிருந்து இறங்கக்கூடிய வசனம் என்பதாக சொன்னவுடன் தான் அவர்களுடைய உள்ளத்தில் இஸ்லாம் என்ற ஜோதி அவர்களுடைய உள்ளத்தில் பிறக்கிறது.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனுடைய தொடர்பு, குர்ஆனுடைய தெளிவு எந்த சமூகத்தில் எந்த வாலிபடத்தில் இல்லையோ அவர்கள் இந்த உலகத்தை, இந்த சமூகத்தை, தன்னை ஆள தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எப்படிப்பட்ட சமூகத்தை, எப்படிப்பட்ட வாலிபர்களை உருவாக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரையச்சமுள்ள வாலிபர்கள் நம்மிடத்தில் வேண்டும், இறை நம்பிக்கை உள்ள வாலிபர்கள் நம்மிடத்தில் வேண்டும், குர்ஆனுடைய தெளிவு படைத்த வாலிபர்கள் நம்மிடத்தில் வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை சமூகம் சார்ந்த, மஹல்லா சார்ந்த ஏற்பாடுகள் நாம் செய்வதற்கு க-, கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ் எந்த உருவாக்கத்தை அல்லாஹ் ஆசைப்படுகிறானோ அப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்கக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.